வணக்கம். சிவாய நமக. மகா சிவராத்திரி நன்னாளில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகின்றோம். இந்த மகா சிவராத்திரி 15/2/2026 அன்று வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நமக்கு கூடுதல் பெருமை. ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் விடுமுறை. காலையில் சிவனை தரிசிப்பதற்கு நல்ல வாய்ப்பு. வாலாஜாப்பேட்டை சுற்றி 6 காடுகள், 7 காடுகள் மொத்தம் சப்த முனிவர்கள் வழிபட்ட தலம் மிகவும் பெருமையானது. வாலாஜா அடுத்த வன்னிவேடு ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆகவே தரிசிக்க வேண்டிய முதல் கோவில் வன்னிவேடு அகஸ்தீஸ்வரர் தவமிருந்த ஊர். மேலும் வன்னிமரம் ஸ்தல விருட்சம், ராஜகோபுரம் ஐந்தனை கொண்ட ராஜகோபுரம் அற்புதமான காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக குடிமல்லூர் என்று சொல்லக்கூடிய குடமல்லிகா வனம். இங்கு திருவந்தீஸ்வரர் பூஜித்த திருத்தலம். சாமி மிக அழகாக இருக்கும் குடிமல்லூர். அங்கேயே பூமீஸ்வரர் கோவில் ஒன்று உள்ளது. மிக பிரம்மாண்டமான சோழ காலத்து கோவில். ராஜேந்திர சோழன் வந்து தரிசித்த திருக்கோயில். ஆகவே குடிமல்லூரில் 2 கோயில்கள் தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக பாடி என்று சொல்லக்கூடிய புதுப்பாடி பரத்வாஜ முனிவர் தவமிருந்த புண்ணிய பூமி. இங்கே சாலையிலே ஆற்காடு டு கலவை செல்லும் சாலையிலே சாலை ஓரமாக அமைந்துள்ளது. ஆகவே மூன்றாவது தரிசிக்கிறதுக்குரிய பரத்வாஜர். அடுத்ததாக வேப்பூர் வசிஷ்ட மாமுனி தவமிருந்த ஊர். ஆற்காடு டு வெள்ளூர் செல்லும் பைபாஸில் வலதுபுறத்தில் செல்ல வேண்டும். இங்கு வசிஷ்ட முனிவர் தவமிருந்த வசிஷ்டேஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் அற்புதமான கோவில். கல்தூணிலே சரபேஸ்வரர் குடிகொண்டிருப்பது கூடுதல் பெருமை. தமிழ் புத்தாண்டு அன்று இங்கு மிக விசேஷமான திருக்கல்யாணம் நடைபெறும். அடுத்ததாக மேல்விஷாகம். மேல்விஷாகம் பைபாஸில் வலதுபுறத்தில் உள்ளது. வால்மீகி தவமிருந்த வால்மீகீஸ்வரர் கோவில் மிக பிரம்மாண்டமான லிங்கம், தரிசிக்க வேண்டிய கோவிலாகும். அங்கிருந்து நேரடியாக காரை என்று சொல்லக்கூடிய கௌதமேஸ்வரர் பூஜித்த தலம். இது ராணிப்பேட்டை SMH hospital பக்கத்தில், அதாவது ராணிப்பேட்டை ஜெயிலஸ்ன்னு சொல்லுவார்கள், அது பக்கத்தில் ஒரு சாலை செல்லும். அங்கே சென்றால் காரை கிராமம் உள்ளது. காரை வனம் இருந்த ஊர். அங்கே கௌதமேஸ்வரர் கோவில். அடுத்ததாக கடைசியாக நவலாக் 9 லட்சம் மூலிகை மரங்கள் அந்நாளில் இருந்தது. நவலாக் பண்ணை, இது அரசாங்கம் நடத்தக்கூடிய மிகப்பெரிய தோட்டம் உள்ளது. தென்னை மரங்களும் மாமரங்களும் பல மரங்கள் சூழ்ந்துள்ள இடம். இங்கே நவலாக் காஷ்யபேஸ்வரர் தவமிருந்தது. காஷ்யபமுனி தவமிருந்த ஊர். காஷ்மீரை தவமிருந்த அதே காஷ்யபை இங்கு வந்து சென்றுள்ளார் என்பது மிகவும் கூடுதல் பலம். ஆகவே ஷடாரண்ய தலங்களை இந்த 7 முனிவர்களை ஒரு சேவை தரிசித்தால் திருக்கைலாயம் சென்றிருந்த பலன் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. இந்த நன்னாளில் நாம் அனைவரும் இதை தரிசிப்போம். இதற்காக ஷடாரண்ய தலங்கள் என்ற புத்தகத்தை மகேந்திரவாடி உமாசங்கர், வாலாஜாப்பேட்டை அடுத்த ஒழுகு கிராமத்தை சேர்ந்த மகேந்திரவாடி உமாசங்கர் என்று எழுதியுள்ளார். அற்புதமான புத்தகம். அந்த புத்தகத்தில் பல பல விஷயங்கள் குறிப்பிட்டுள்ளார். வாங்கி படிக்க வேண்டிய நல்ல நூல். மகேந்திரவாடி உமாசங்கருடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளோம். தேவைப்படுவோர் அந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். ஷடாரண்ய தலங்கள் என்ற புத்தகத்தை வாங்கி அனைவரும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிவாலய தரிசனத்தை தரிசித்து தாங்கள் பகவானை பூஜிக்கும் போது தாங்கள் நினைத்த காரியெல்லாம் கைகூடும் என்பது சத்தியமான வாக்கு. நன்றி, வணக்கம்.